வணக்கம் நேயர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே ஏசிய கிண்ண தொடர் இடம்பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில் நேற்றைய தினம் விறுவிறுப்பாக பலரால் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு போட்டி விறுவிறுப்பாக அமையும் என்பதாக ரசிக பெருமக்கள் கூடியிருந்த ஒரு போட்டி. காணால் ஆனால் உப்புச்சப்பு இல்லாமல் இந்த போட்டி முடிவுக்கு வந்தது. அதுதான் பாகிஸ்தான் வெர்சஸ் இந்திய அணிகளுக்கான போட்டி. பலர் எதிர்பார்த்திருந்தார்கள். குறிப்பாக அரசியல் பிரச்சனை, இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கான மோதல்கள், இப்படியாப்பட்ட ஒரு நிலையில் இரண்டும் போட்டித்தன்மை மிக்க ஒரு போட்டியாக அமையும் என்பதாக எதிர்பார்க்கப்பட்ட நிலையில்தான் உப்புச்சப்பில்லாத நிலையில் போயிருந்தது நேற்றைய தினம் இடம்பெற்ற பாகிஸ்தான் வெர்சஸ் இந்தியா அணிகளுக்கான போட்டி. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போல இலங்கை வெர்சஸ் ஹாங்காங் அணிகளுக்கான போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. இலங்கை நேரப்படி அது இரண்டாவது போட்டி. மொத்தமாக இன்றைய தினம் இரண்டு போட்டிகள். முதல் போட்டி ஓமான் வெர்சஸ் யுஏஇ அணிகளுக்கான போட்டி, அது நான்கு மணிக்கு இரவு போட்டியாக இடம்பெற இருக்கின்ற போட்டி. இலங்கை வெர்சஸ் ஹாங்காங் அணிகளுக்கான போட்டி இடம்பெற இடம்பெற இருக்கின்றது. இது இலங்கை நேரப்படி இரவு எட்டு மணிக்கு இடம்பெற இருக்கின்ற போட்டி. இந்த போட்டி தொடர்பாகவும் நாங்கள் இந்த காணொலியை பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை இப்படி ஒரு தட்டுன்னு தட்டுங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். ஏசிய கிண்ண போட்டியினுடைய நேற்றைய போட்டிக்கு போவோம். அதாவது நேற்றைய தினம் பலரால் எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. குறிப்பாக மைதானம் முழுவதும் இலங்கை இந்திய ரசிகர்கள் ஒரு பக்கம், பாகிஸ்தான் ரசிகர்கள் ஒரு பக்கம் என்பதாக ரசிகர்கள் கூடியிருந்தார்கள் இந்த போட்டியினை பார்ப்பதற்கு. காரணம், அதாவது இவ்வாறான இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கான போட்டி எப்பொழுதாவது தான் நடக்கும். இரண்டு வருடங்களாகலாம், நான்கு வருடங்களாகலாம், ஐந்து வருடங்களாகலாம். அதுக்கு பிறகுதான் இவ்வாறான இலங்கை இந்தியா பாகிஸ்தான் அணிகளுக்கான அந்த மோதல் நடைபெறும். எனவே ரசிக பெருமக்கள், உலக ரசிக பெருமக்கள், அதாவது போட்டியை நேரடியாக பார்க்க சென்ற ரசிகர்களாக இருக்கலாம், அதே போல அதாவது டிவி டெலிவிஷன் மூலமாக பார்த்த ரசிகர்களாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் இந்த போட்டியினை ஒரு போட்டித்தன்மையாக பார்க்க எதிர்பார்த்து கொண்டிருந்த போதுதான் இந்த போட்டி ஒரு உப்புச்சப்பில்லாத நிலைக்கு மாறி இருந்தது. காரணம், பாகிஸ்தான் அணியினுடைய மோசமான ஒரு துடுப்பாட்டம். யுஏஇ கூட மிகச்சிறப்பான முறையிலே பாகிஸ்தானை விட மிகச்சிறப்பாக துடுப்படுத்தாடுகின்றது. ஓமான் மிகச்சிறப்பாக துடுப்படுத்தாடுகின்றது. பாகிஸ்தானினுடைய துடுப்பாட்டம் படுமோசமாக இருந்தது. நேற்றைய தினம் பாகிஸ்தான் ரசிகர்கள் நம்பி இருந்த பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு மிகப்பெரியதொரு அவப்பேரை கொடுத்தது போன்றிருந்தது. காரணம், பாகிஸ்தானினுடைய துடுப்பாட்டம் அவ்வளவு படுமோசம். மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி இருந்தார்கள் இந்திய அணியினர். இந்திய அணியை பொறுத்தவரையிலே முதலாவது போட்டியில், அதாவது யுஏஇ அணிக்கு எதிராக விளையாடி அதே அணியை தான் பயன்படுத்தியிருந்தார்கள். அதே போல பாகிஸ்தானும் யுஏஇக்கு பாகிஸ்தானும் முதலாவது போட்டியில், அதாவது ஓமான் அணிக்கு எதிராக விளையாடிய அதே அணியை தான் பயன்படுத்தியிருந்தார்கள். இருந்தாலும் இந்த போட்டியிலே பாகிஸ்தான் அணி படுமோசமாக துடுப்படுத்தாடி இருந்தார்கள் என்பது உண்மையான கருத்தாக இருக்கின்றது. முதல்ல நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தானினுடைய தலைவர் முதல்ல துடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார். நாங்க ஓரளவு ஓட்டம் அடிப்போம்ப்பா, பாகிஸ்தான் ஓரளவுக்கு அடிக்கிறான்ப்பா, குறிப்பா ஒரு நூறோ நூத்தம்பதோ நாங்க அடிக்கிறோம், திரத்தி வேணா இந்தியா அடிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க முதல்ல துடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார்கள். இந்திய அணி துடுப்படுத்த ஆடியிருந்தார் எப்படியுமே நூத்தி எண்பது நூத்தி தொண்ணூறு ஓட்டங்களை பெற்று விடுவார்கள். அதனால நாங்க துடுப்படுத்தாடி ஓரளவு ஓட்டங்களை கொண்டு வந்து வைக்கிறோம், அதை இந்தியா திரட்டியத்தை அடிக்கட்டும், அப்படி இல்லாட்டி நாங்க அதை வென்றோம். அந்த மாதிரி முறையில தான் பாகிஸ்தான் அணி முதல்ல துடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தது. அந்த வகையில முதல்ல துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் நூத்தி இருபத்தி ஏழு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றிருந்தார்கள். ஒன்பது விக்கெட்டுகளிலிருந்து இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த முதலாவது பந்தே முதலாவது ஓவரே ஹார்திக் பாண்டியாவினுடைய அந்த ஓவர்ல பும்ரா மிகச்சிறப்பான முறையிலே கலி திசை வழியாக அடிக்கப்பட்ட பந்து சைமையும் முதலாவது பந்திலே ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். அதே போல ஃபர்ஹான் நாற்பத்தி நான்கு பந்துகளுக்கு நாற்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஒரு நான்கு ஓட்டம் மூன்று ஆறு ஓட்டம் மடங்களாக ஸ்லோபான முறையில் தான் துடுப்படுத்த ஆடியிருந்தார். அதே போன்று ஹரிஸ் மூன்று ஓட்டங்கள் ஐந்து பந்துகளுக்கு, ஃபக்கர் ஜமான் பதினேழு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார் பதினைந்து பந்துகளுக்கு. சல்மான் அக்கா மூன்று ஓட்டத்தோடு ஆட்டமிழந்து வெளியேறியிருந்தார். ஹசன் நவாஸ் ஐந்து ஓட்டங்கள், முகமது நவாஸ் பூஜ்ஜியம், ஃபஹீம் ஆசிப் பதினொன்று, சைன் ஷா அஃப்ரிடி. இந்த இடத்துல சைன் ஷா அஃப்ரிடி பற்றி நாங்கள் கண்டிப்பாக பேசியாக வேண்டும். காரணம், அதாவது துடுப்பாட்ட வீரர்கள் எல்லாம் கைவிரிக்க மிகச்சிறப்பான முறையில இறுதியாக வந்து சும்மா அற்புதமான முறையில துடுப்படுத்த ஆடியிருந்தார். நான்கு சிக்சர்கள், நான்கு சிக்சர்களும் அருமையாக இருந்தது. ஹார்திக் பாண்டியாவினுடைய ஓவரில் இரண்டு சிக்சர் இறுதியான ஓவர், அதற்கு அடுத்து பும்ராவினுடைய ஓவரில் இரண்டு சிக்சர்கள் என்று விளாசி தள்ளி இருந்தார். பதினாறு பந்துக்கு முப்பத்தி மூன்று ஓட்டங்கள், இதிலே நான்கும் ஆறு ஓட்டங்கள் தான். ஸ்ட்ரைக் ரேட் இருநூத்தி ஆறு தசம் மூன்றாக இருந்தது. அதே போன்று முக்கியம் பத்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அப்ரார் அகமது பூஜ்ஜியம் என்பதாக ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். மொத்தமாக பாகிஸ்தான் நூத்தி இருபத்தி ஏழு ஓட்டங்களுக்குள் ஒன்பது விக்கெட்டுகளை இழந்திருந்தார்கள் இருபது ஓவர்கள் நிறைவுக்கு வந்த நிலையிலே. இந்தியாவுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமா இருந்தால் ஹார்திக் பாண்டியா மூன்று ஓவர்களுக்கு முப்பத்தி நான்கு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட், ஜஸ்பிரித் பும்ரா நான்கு ஓவர்கள் இருபத்தி எட்டு ஓட்டங்களுக்கு இரண்டு விக்கெட், அதே போன்று வருண் சக்கரவர்த்தி நான்கு ஓவர்கள் இருபத்தி நான்கு ஓட்டங்களுக்கு ஒரு விக்கெட், குல்தீப் யாதவ் நான்கு ஓவர்களுக்கு பதினெட்டு ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இந்திய அணியினர் நூத்தி முப்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றிருந்தார்கள். மூன்று விக்கெட்டுகளிலிருந்து பதினைந்து தசம் ஐந்து பந்து வீச்சு பிரதியிலே இந்திய அணி சார்பாக மூன்று விக்கெட்டினை மாத்திரம் இழந்திருந்தார்கள். அபிஷேக் சர்மா இந்தியாவுக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் தான் சொல்லலாம். அடிச்சு வெளுத்து தள்ளி இருந்தார். பதிமூணு பந்துக்கு முப்பத்தொரு ஓட்டம், நான்கு நான்கு ஓட்டம், இரண்டு ஆறு ஓட்டம். ஸ்ட்ரைக் ரேட் இருநூத்தி முப்பத்தி அஞ்சுக்கு மேல இருநூத்தி முப்பத்தி எட்டு தசம் ஐந்தாக இருந்தது. சுப்மன் கில் பத்து ஓட்டங்கள் ஏழு பந்துகளுக்கு இரண்டு நான்கு ஓட்டம் மடங்களாக. அதே போன்று சூரியகுமார் யாதவ் இறுதி வரைக்கும் ஆட்டமிழக்காமல் இருந்திருந்தார். இறுதியாக ஆறு ஓட்டத்தோடு தான் போட்டி முடிக்கப்பட்டது. நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றிருந்தார். முப்பத்தி ஏழு பந்துகளுக்கு ஐந்து நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் மடங்களாக கொஞ்சம் பொறுமையாக ஸ்ட்ரைக் ரேட் நூறிலே வைத்து கொஞ்சம் நிதானமாக துடுப்படுத்த ஆடியிருந்தார். திலக் வர்மா முப்பத்தொரு பந்துகளுக்கு முப்பத்தொரு ஓட்டம் இரண்டு நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் மடங்களாக. அதே போன்று சிவம் துபே ஏழு பந்துகளுக்கு பத்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். ஒரு ஆறு ஓட்டம் மடங்களாக தூக்கி அடிப்பார் லாங் ஆன் திசை வழியா சும்மா அப்படியே ரொக்கெட் பறப்பது போல அப்படி ஒரு ஆறு ஓட்டமாக அமைந்திருந்தது. இந்திய அணி மொத்தமாக நூத்தி முப்பத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றிருந்தார்கள். மூன்று விக்கெட்டுகள் இருந்து பதினைந்து தசம் ஐந்து பந்து வீச்சு பிரதியிலே இந்திய அணியினர் பாகிஸ்தான் அணிக்கு எதிராக ஏழு விக்கெட்கள் வித்தியாசத்திலே வெற்றியடைந்து இருந்தார். பாகிஸ்தான் அணியுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் ஷைன் ஷாஃப்ரெட் இரண்டு ஓவர் பந்து வீச்சு இருபத்தி மூன்று ஓட்டங்கள், சைமயூப் நான்கு ஓவர் பந்து வீச்சு முப்பத்தைந்து ஓட்டங்களுக்கு மூன்று விக்கெட். அவர் மாத்திரம்தான் விக்கெட் எடுத்திருந்தார். அவர் பந்து வீச்சில் பிரகாசித்திருந்தாலும் துடுப்பாட்டத்தில் அவர் பெரிதாக பிரகாசிக்கவில்லை. அதே போல மற்றும் ஒரு கருத்தும் வந்திருந்தது, கருத்தல்ல அது உண்மையான, அதாவது ஒரு கிரிக்கெட் ரசிகனாக பார்க்கும் பொழுது இந்த போட்டிக்கு வந்த நடுவர் படுமோசமான முறையிலே தீர்ப்பு வழங்கியிருந்தார். குறிப்பாக இந்திய அணிக்கு ஷார்ப்பான முறையிலும் அதே போல பாகிஸ்தான் அணிக்கு ஒரு சார்பற்ற முறையிலான போட்டி நிலை இல்லாமல் இந்தியாவுக்கு கொஞ்சம் சார்பாகவும் அதே போன்று பாகிஸ்தான் அணிக்கு சார்பற்ற நிலையிலும் நடுவராக கடமையாற்றியிருந்தார். குறிப்பாக இலங்கை அணியினுடைய இரண்டு நடுவர்கள், ஒன்று பங்களாதேஷ் நடுவர், அதே போன்று இலங்கை இலங்கை அணியினுடைய மிக முக்கியமான நடுவராக இருக்கக்கூடிய பல்லே குருகே, இவர்தான் படுமோசமான நடுவர் தன்மையை வெளிக்காட்டியிருந்தார். படுமோசம், மோசத்திலேயும் படுமோசம். குறிப்பாக அவுட் இல்லை அவுட் கொடுக்குறாரு, அவுட் இல்லாத கையை தூக்குறாரு, பாகிஸ்தான் கையை அவுட் அவுட்னு கத்துனா கையை தூக்க மாட்டேங்கிறாரு. அதே போல இந்தியா அவுட் அவுட்னு கத்த உடனுக்குடன் கையை தூக்குறாரு. என்ன இது அம்பையாண்டு எனக்கு தெரியவில்லை. ஐசிசி ஏசிசி இந்த அம்பையா தொடர்பாக நடவடிக்கை எடுக்குமா என்பதாகவெல்லாம் நாங்கள் பொறுத்திருந்து பார்க்கக்கூடியவையாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த போட்டியை பொறுத்தவரை சுருக்கம், இந்த போட்டியிலே பாகிஸ்தான் அணியை ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற்றிருந்தார்கள் இந்தியா அணியினர். இந்திய அணியோட துடுப்பாட்டம் அருமை, பந்து வீச்சு அருமை, களத்தடுப்பாட்டம் அருமையாக இருந்தது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நான் இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற போட்டி இலங்கை வெர்சஸ் ஹாங்காங் அணிகளுக்கான போட்டி. இலங்கை வரலாற்றில், இலங்கை கிரிக்கெட் வரலாற்றிலே ஐம்பது ஓவர்கள் கொண்ட போட்டி ஹாங்காங் விளையாடி இருக்கின்றது. ஆனால் டி டுவெண்டி போட்டி இலங்கை அணியோடு ஹாங்காங் அணியினர் இதுவரைக்கும் மோதிக்கொண்டு இதுவரைக்கும் கிடையாது. நான் இன்றைய தினம்தான் முதல் முறை முதல் முறையாக ஹாங்காங்கோடு இலங்கை அணியினர் மோத இருக்கின்றார்கள். இலங்கை அணி ஒரு சில மாற்றங்களை முன்னெடுப்பார்களா? குறிப்பாக முதலாவது போட்டியில் விளையாடிய ஒரு சில வீரர்கள் நிப்பாட்டி விட்டு மற்றும் ஒரு டிசிஷன் எடுத்து மத்தீச பத்திரனவை நீக்கிவிட்டு அவருக்கு பதிலாக சாமிக்கு கருணாரத்ன, அதே போல துனித் வெல்லாலகே இருக்கின்றார், அதே போல மத்தீச மகேஷ் தீக்ஷன இருக்கின்றார். இவர்களை அணிக்குள் கொண்டு வருவார்களா? குறிப்பாக தசுன் சானக்கு பதிலாக ஜனித் லியனகே, அதே போல சாமிக்கு கருணாரத்துக்கு வாய்ப்பு வழங்கிவிட்டு மத்தீச பத்திரனை நீக்கிவிட்டு மத்தீச மத்தீச பத்திரனுக்கு பதிலாக துனித் வெல்லாலகே, அப்படி இல்லை என்று சொன்னால் மகேஷ் தீக்ஷனவை அணிக்குள் கொண்டு வருவார்கள் என்பதாக நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். இதே போல மற்றும் ஒரு விளையாட்டு தொகுப்புகளோடு உங்கள் அத்தனை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெற்று செல்லும் ஆர்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.